இந்திய மக்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். என்ன போய் சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் நினச்சிட்டு சலுப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த ஒரு நாளுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க நம்ம தாத்தாக்கள்லாம். நாம் இந்த மாதிரி சந்தோஷமாக வாழணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு தான் அவங்க வந்து சித்திரவதை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். வரலாறுல நாம் படிக்கிறோம். அது அவங்களுக்காகவாவது இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு நினச்சி பாருங்கள். ஒரு தப்பும் கிடையாது. எத்தனையோ சினிமா பார்க்குறோம், எத்தனையோ சீரியல் பார்க்குறோம், அதில் இதுவும் ஒன்று. கொஞ்ச நேரம் உட்காந்து குடும்பத்தோட கூட அவங்கள பற்றி பேசுங்க. நமக்காக தான், நாம் வாழணுங்கிறதுக்காக தான், அவங்க வாழணுங்கிறதுக்காகலாம் இல்லை. அவங்கெல்லாம் அப்பயே செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கே தெரியும் இது சுதந்திரம் அடையும் போது நாம் உயிரோடு இருக்க மாட்டோம்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நம்மளுடைய சந்ததிகள் நல்லா வாழணும்னு தான் அவங்க கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி எல்லாரும் சுதந்திரமாக சந்தோஷமாக இருங்க, அவங்களுக்காகவாவது சந்தோஷமாக இருங்க. இந்த சுதந்திர தினத்தை தயவு செஞ்சு யாரும் மட்டமாக நினைக்காதீங்க. இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அதுக்காகவாவது நாம் சந்தோஷமாக இருக்கணும்ல. சந்தோஷமாக இருங்க.